உங்கள் முடி மூணு மடங்கு வேகமாக வளரணுமா இந்த சிம்பிளான ஒரு ஹேர் பேக்கை ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மூணு ஸ்பூன் அளவு வெந்தயம், மூணு செம்பருத்தி பூவு, சாதம் வடித்த தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். நாளைக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கே ஊற வச்சிடணும். சாதம் வடித்த தண்ணி இல்லைன்னா பச்சை தண்ணி ஊற்றி கூட ஊற வச்சிடலாம். சாதம் வடித்த தண்ணி ஊற்றுனனால நல்லா புளிச்சு வெந்தயம் செம்பருத்தி எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இதை மிக்சி ஜாரில் அரைச்சி கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து வடிகட்டிட்டு ஹோம்மேடாக ரெடி பண்ண சீயக்காய் மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஷாம்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் சீயக்காய் இல்லைன்னா. இதை இருபது நிமிஷம் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடலாம். சூப்பரான ஹேர் பேக்கு இது. வெந்தயம் வந்து நம்ம வடிகட்டினதை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு தண்ணி தினையிறம் தெளித்து விட்டு வந்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே வெந்தயமும் வளர்ந்து வந்துடும். முடிக்கும் நல்ல ஹேர் பேக்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.